மகாநதி சீரியல்ல.
இன்னைக்கு விஜய் தாத்தா கிட்ட காவேரிய கொடைக்கானல்ல எல்லாரும் பிரின்சஸ் மாதிரி பாக்குறாங்கன்னு ரொம்பவே பாராட்டுறாரு. தாத்தா உடனே you are லக்கிடா, நீ கல்யாணம் பண்ணப்பவே நான் அவங்க குடும்பத்தை பத்தி விசாரிச்சுட்டேன், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்றாரு. விஜயும் காவேரி நினைச்சுக்கிட்டே காவேரி கிட்ட போறாரு. அங்க காவேரி கிட்ட என்ன நினைச்சு உனக்கு ரொம்ப பெருமையா இருக்குல்லன்னு கேட்க காவேரி ஆமா ரொம்ப பெருமையா இருக்கு, கொடைக்கானல என்ன ஹீரோ மாதிரி காப்பாத்துறீங்கல்ல, அப்போ நிவின் கிட்ட 11 மாசம் வெயிட் பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதையே உன் புருஷன் சொன்னாருன்னு கேட்கதான் அவன் வந்தான்னு சொல்ல, நீ சொல்ல வேண்டியதானு விஜய் சொல்றாரு. காவேரி கத்துறாங்க. அப்போ தாத்தா கீழ இருந்து கேக்குறாரு, ஆமாங்க பணத்துக்காக கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் நான் பண்ணிக்கிட்டேன், அதை நான் மறந்துடுவேன்னு நீங்க சும்மா சும்மா சொல்லாதீங்க, உங்களை மாதிரி எனக்கு நடிக்கலாம் தெரியாது, நான் ஆத்மார்த்தமா தான் தாத்தா கிட்ட அன்பா பழகுறேன், பாட்டி சொன்னதுக்கு நிஜமாலுமே ஃபீல் பண்றேன், ஆனா உங்களுக்கு தான் என் மேல எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையான்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க. கத்தாத எல்லாருக்கும் கேட்க போகுதுன்னு விஜயும் போறாரு. அண்ட் காலையில கங்காவை பயமுறுத்துறாங்க காவேரி. அப்போ கங்கா திட்டுறாங்க, கொடைக்கானல்ல அவனை பிடிச்சது ஓகே, இப்போ இவனை பிடிச்சது உனக்கு ஓகே, உனக்கு தான் எந்த வேலையும் இல்ல, ஆனா நான் அப்படி இல்ல, எனக்கு இங்கேயும் வேலை இருக்கு வெளியவும் வேலை இருக்கு, நீ தான் பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டலன்னு சொல்லி திட்டுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த தாத்தா கிட்ட வராங்க காவேரி. அப்போ தாத்தா இன்னும் உங்க அக்கா உங்ககிட்ட பேசலையான்னு கேக்குறாரு. காவேரி மாமா அக்கௌண்ட்ல இருந்த பணம் திடீர்னு காணாம போயிடுச்சு, ஆனா அவ ஆபரேஷன் பண்ணிட்டு மீதி இருந்த பணத்தை நான் தான் தூக்கிட்டு போனதா அவ நினைச்சிட்டு இருக்கா, அதை தான் பேச மாட்டேங்கிறான்னு சொல்ல தாத்தா பணத்துக்கு என்னமா பண்ணன்னு கேட்க காவேரி அதை சொல்ல முடியாத தாத்தா, கேட்டா ஷாக் ஆயிடுவீங்க, வாழ்க்கையே அடமானத்துல வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒண்ணு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தா கலங்குறாரு. இதுதான் இன்டர் எபிசோட வரப்போகுது.